ஹரே கிருஷ்ணா, அவ்வளோதான். அப்படியே தொட்டு கும்பிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். That's enough.
கொஞ்சம் தாம்பலத்தை பின்னாடி கூட இழுத்துருங்க.
எல்லாருமே கும்பிடுங்க, வாங்க.
பஹ்ரைனில் இருக்கும் அனைத்து தமிழர்களுக்கும், இந்தியாவில் இருக்கும் தமிழர்களுக்கும், உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அகில உலக அளவிலே பொங்கல் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களது மனதார்ந்த பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறோம். சொல்வேந்தர் குடும்பத்தில் குடும்பத்துடனும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு பொங்கலை இந்த 2024ஆம் ஆண்டில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதன் மூலமாக நம் Bahrain Senthamil Solvendhar பேரவை மற்றும் பஹ்ரைனில் உள்ள முத்தமிழ் சொல்வேந்தர் மன்றம் மூலமாக உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
விண்ணிலிருக்கும் கதிரவனுக்கும் மண்ணிலிருக்கும் உழவர்களுக்கும் அந்த உழவர்களுக்கு உறுதுணையாயிருக்கும் கால்நடைகளுக்கும் மரியாதை செய்யும் வகையில், அவர்களை மகிழ்ச்சியாக்கும் வகையில், நம்மையெல்லாம் மகிழ்ச்சியாக்கிக் கொள்வதற்காக பொங்கல் பண்டிகை உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. அந்த பொங்கல் பண்டிகையை எங்கள் சொல்வேந்தர் மன்றங்கள் எங்கள் அன்பு வழிகாட்டி ponsankara அவர்களின் தலைமையில் முன்னெடுத்து இந்த Bahrain மண்ணில் முதல் முதலாய் முதல் பொங்கல் பண்டிகையாய், இந்த ஆண்டின் முதல் பொங்கல் பண்டிகையாய் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் உலகமெங்கும் வாழும் அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் நெஞ்சங்களுக்கும் அவர்களின் உறவுகளுக்கும் உற்ற தோழர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பு தமிழ் உள்ளங்களுக்கு என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற வார்த்தைக்கேற்ப நாம் அனைவரும் கடல் கடந்து இங்கு பொருளீட்டுவதற்காக வந்திருந்தாலும் நம் தமிழ்நாட்டின் மரபையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் போற்றி பேணி பாதுகாக்கும் வண்ணம் நாம் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய கலாச்சார திருவிழாக்கள், கலை, பண்பாடு, இலக்கியத்தை பற்றி தொடர்ந்து எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு முன்னோக்கத்தோடு இந்த Bahrain தமிழ் சொல்வேந்தர் மன்றம் இன்றைய பொங்கல் திருநாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டுள்ளது. இந்த நாள் ஒரு இனிமையான நாளாக எல்லாருக்கும் அமைய வேண்டும் என்று இந்த சொல்வேந்தர் மன்றத்தின் தித்திக்கும் இனிய பொங்கல் திருநாளாக அமைய இந்த 2024ஆம் ஆண்டு உங்கள் அனைவரையும் இறைவன் வேண்டி வாழ்த்தி வரவேற்பார் என்ற நம்பிக்கையுடன் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி உணர்வு மிக்கவன் தமிழன். அந்த வகையிலே நமக்கு உழைத்து கொடுக்கும் மாடுகளுக்கு கூட விழா எடுத்து கொண்டாடக்கூடிய அந்த பாரம்பரியமான திருவிழாவை எந்த காலத்திலும் விட்டு கொடுக்காமல் நாம் கொண்டாடி கொண்டிருந்தால்தான் நமது குழந்தைகளும் அதை பார்த்து எதிர்காலத்தில் அதை தொடர்வார்கள் என்று கூறிக்கொண்டு இம்மாதிரியான ஒரு முயற்சிகளை தொடரும் உங்களது செயல்பாடு இன்னும் வளரட்டும். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை இந்த மன்றத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வதோடு அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
உலகெங்கிலும் உள்ள அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சூரியன் தான் முதல் கடவுள். அதனால் சூரியனை தான் முதலே வணங்க வேண்டும் என்று தமிழர் பண்பாடு. அந்த வகையில் இன்று சூரியனை வணங்கிவிட்டு பொங்கல் திருநாளாம் என்று நல்லதொரு திருநாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இந்த நல்ல ஒரு திருநாளில் எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு Bahrain மன்றத்தின் சார்பாக எல்லாருக்கும் பொங்கலோ பொங்கல் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
நாம் நம் பாரம்பரிய திருநாளாம் இந்த பொங்கலில் நாம் எப்பொழுதும் ஒரு பழமையை நாம் கடைபிடிக்கிறோம். அதாவது இந்த வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் நாம் உபயோகிப்போம். வெள்ளை சர்க்கரையை கூடுமானவரை நாம் தவிர்ப்போம். உலகளாவிய உள்ள தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. எனது துணைவியார் அங்கு அமர்ந்திருப்பதால் அல்ல.
சந்தோஷம் என்று பொங்கியதால். ஏனென்றால் தை திருநாள் என்பது, பொங்கல் திருவிழா என்பது தமிழர்களின் நன்றியின் வெளிப்பாடு. உங்கள் வாழ்க்கையில் நன்றி வெளிப்படும் போதெல்லாம் சந்தோஷம் பெருகும். இங்கு கூடியுள்ள சொல்வேந்த மன்றர்கள், சொல்வேந்தர்கள் அனைவரின் சார்பாகவும் உலக தமிழர்களுக்கு எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த பொங்கல் நன்றி தெரிவிக்கும் விதமாக இயற்கைக்காக மனிதனால், குறிப்பாக தமிழனால் கொண்டாடப்படுகிறது. இந்த 4 நாள் பொங்கல் என்பது உழவர் சார்ந்த ஒரு கொண்டாட்டமாக இருக்கிறது வழக்கமாக. இது அனைவரும் கடைபிடிக்க வேண்டும்.
எல்லோருக்கும் இனிய உழவர் திருநாள் தை திங்கள் நல்வாழ்த்துக்கள்.
Bahrain Solvendhar மன்றம் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வட்ட புதுப்பானை வாயெல்லாம் பால் பொங்க பட்டு புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கல் இது. உலகெங்கிலும் நமது தமிழ் பாரம்பரியத்தையும் தமிழ் கலாச்சாரத்தையும் வளர்த்து காத்து வருகின்ற உலகெங்கும் வாழ்கின்ற அனைத்து வீர தமிழர்களுக்கும் எங்களுடைய Bahrain Solvendhar மன்றத்தின் சார்பாக, செந்தமிழ் சொல்வேந்தர் மன்றத்தின் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக தமிழ்தாய் உறவுகளின் தங்கத் திருநாள், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்யும் உன்னத திருநாள் இந்த பொங்கல். புத்தரிசி பொங்கலிட்டு பொங்குகின்ற அந்த புன்னகை என்றென்றும் பொங்கட்டும், தங்கட்டும். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர் மக்கள் அனைவருக்கும் வாழ்க்கை சிறக்கட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகம் முழுவதும் கூடியிருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது இனிய பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு
எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு 2024 முதல் பொங்கல் வாழ்த்து பஹ்ரைனிலிருந்து தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
பொங்கல் பொங்கியது, மகிழ்ச்சி பொங்கியது. அனைவருக்கும் பொங்கல் திருநாளில் என் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
2024 பொங்கல் முதல் முறையாக சொல்வேந்தர் மன்றத்திலிருந்து கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
என் இனிய தமிழ் மக்களே அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அன்னை தமிழுக்கும் உலகெங்கும் கூடியிருக்கும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உண்மையான சந்தோஷமும் மன நிறைவும் தூங்குவதில் இல்லை, நம்மோட உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடுறதுலே தான் இருக்குது அப்படின்னு அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த வருடம் வரை அடுப்பங்கரை பொங்கலாக இருந்தது. இதே அமைப்போடு தான் எல்லாமே வாங்கி தான் கொண்டாடுவோம். இந்த முறை ரொம்ப நாளைக்கு அப்புறமா சொந்தங்களோட எங்கள் கிராமத்தில் கொண்டாடுற மாதிரியே ஒரு மகிழ்ச்சியை நடந்தேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும், பொங்கல் வாழ்த்துக்கள்.
Happy Pongal.
Happy Pongal.
இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் பொங்கல் நான் டோஸ்ட் மாஸ்டரில் கொண்டாடினது. ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸோடது இதுதான். எனக்கு இந்த பொங்கல் ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கும் பிடிச்சிருந்தது.
எங்களுக்கு ரெண்டு பொங்கலுமே பிடிச்சிருந்தது.
நன்றி.
இந்த நிகழ்ச்சி அதாவது சொல்வேந்தர்கள் அமைப்பு மூலமாக ஏன் இந்த பொங்கல் நாங்கள் இது வரைக்கும் வச்சதில்லை, எதனால் வச்சதுன்னா எங்கள் சொல்வேந்தர் அமைப்புகள் உலகெங்கும் போய் நாங்கள் எங்கள் தமிழை பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் மக்கள் எல்லா மேடைகளிலுமே அவங்களுடைய தமிழை ஓங்கி முழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் அமைப்புகள் எல்லாருக்குமே Bahrain அப்படின்றத மேப்பில் பார்த்தாங்களோ இல்லையோ, Bahrain சொன்னாலே சொல்வேந்தர்கள் அமைப்பு தான் தெரியுன்ற அளவுக்கு நம்ம மக்கள் நல்லபடியாக தமிழை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த நிகழ்ச்சி நடத்தலாம்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் உண்மையாக எல்லாருமே என் பேரை தெரிஞ்சதுனால, என் மேலே இருக்கிற அன்புனால என் பேரை எல்லாரும் சொல்கிறீங்க. உண்மையாக இந்த நிகழ்ச்சிக்காக இன்றைக்கி இந்த அளவுக்கு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு காரணமானவர்கள் திரு ஜோதிபாசு, திரு மருது பாண்டியன், திரு சந்திரன், திரு எஸ் பாலு அவர்கள். இவர்கள் தான் முழுக்க முழுக்க இந்த நிகழ்ச்சியை அழகாக வடிவமைச்சு அற்புதமாக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி இன்றைக்கி இந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பாக நடக்கிறதுக்கு வழிவகுத்திருக்கிறாங்க. இவங்க முன்ன நின்று பண்ணவங்க. பின்னாடி இருந்து ஊக்கம் கொடுத்தவர் வழக்கம் போல் நம்மளுடைய சொல்வேந்தர் பாலமுருகன் ஐயா அவர்கள். நடத்துங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சின்ன ஒரு ஊக்கத்தை கொடுத்தது. இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நிகழ்வு முதன் முறையாக senthamil மற்றும் muthamil சொல்வேந்தர் மன்றத்தின் சார்பாக இந்த முறை நடைபெற்றிருக்கிறது. குறைந்த காலகட்டத்தினிலே, அதாவது நமது சொல்வேந்தர் மன்றத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவரை பேசுவதற்கு அழைத்தோமையானால் அடுத்த நொடியே பேச துவங்கி விடுவார்கள். அந்த ஒரு சிறப்பு இந்த நிகழ்வினுடைய ஏற்பாட்டிலும் நிகழ்ந்தது என்பதுதான் ஒரு மிக பெரும் உண்மை. இதற்கான ஏற்பாடுகளை மிக திறம்பட செயல்படுத்திய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய நண்பர் ponsankarapandian அவர்களுக்கும், அவரோடு உறுதுணையாக இருந்து அத்துணை பொருட்களையும் ஏற்பாடுகள் செய்து நேரத்திலே கொண்டு வந்து சேர்த்து இந்த நிகழ்வினை மிகச் சிறப்பாக வழிநடத்திய அத்தனை சொல்வேந்தர்களுக்கும் மகளிர் அணி சார்பாக அனைவரும் உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தந்து இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி இருக்கிறீர்கள். இந்த இடத்தையும் நமக்கு அளித்து சுவையான உணவையும் வழங்க காத்திருக்கின்ற இந்த ஹோட்டல் நிர்வாகத்துக்கும் ஒளிப்பதிவிலே முக்கிய பங்காற்றி வரும் நமது சிதம்பரம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய பென் ஃப்ரெண்ட்ஸ் என்று கூறக்கூடிய இந்திய பேனா நண்பர் பேரவையினுடைய சார்பிலும் ஏராளமான நண்பர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அத்துணை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.